உங்க மந்திரத்தை நீங்க நெருப்புல போடுங்க, எங்க மந்திரத்தை நாங்க நெருப்புல போடுறோம். எது எரியாம இருக்கோ அந்த மதம் சிறந்தது. சரி, அஸ்தி நாஸ்தி எழுதி போட்டான், நாஸ்தி எரிஞ்சு போச்சு. இவர் என்ன பண்றாரு? மூட்டை கணக்கில் பாட்டு இருக்கு. எவ்வளவு பாட்டு? ஞானசம்பந்தர் பாட்டு எத்தனைன்னு தெரியுமா? 16,000 பாட்டு ஞானசம்பந்தர் திருக்கடை காப்பு. கிடைச்சது 4000 சொச்சம். திருநாவுக்கரசர் 49,000 பாட்டு தேவாரம், கிடைச்சது 3000 சொச்சம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் 38,000 பாட்டு திருப்பாட்டு, கிடைச்சது 1020. எல்லாம் கரையான்ல போயிடுச்சு. ஞானசம்பந்தர் பாட்டு அவ்வளவு. கயிறு சாத்தினார். முக்கியமான ஊர் வந்துச்சு. எந்த ஊரு? உள்ள போய் சிவபெருமான கும்பிடாம வெளியே நிக்கிற ஒருத்தரை வேகமா வந்து சுத்துறமே, அந்த ஊர் பாட்டு கிடைச்சது. திருநள்ளாற்று பாட்டு வந்தது. போகமார்த்த பூன்முலையாள் எடுத்தார். புதுசா ஒரு பாட்டு பாடினார், தளிரில வளரொளி. நெருப்புல போட்டார், பச்சையா இருந்தது. அதுக்கு பேர் என்ன? பச்சை பதிகம்.